Roja Muthiah ஆய்வு நூலகத்தோடைய மிக முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இங்க வந்து இவங்க எப்படி பழமையான புத்தகங்களை வந்து பாதுகாத்து அதை ஆவணப்படுத்துறாங்க, இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு இங்க இதை ஒருங்கிணைக்கிற மணிகண்ட சுப்பு இருக்காரு. வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எங்க கிட்டக்க வந்து 300 ஆண்டுகால அச்சு பண்பாடு, அச்சு தரவுகளை வந்து நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. புக்ஸில் தொடங்கி ஃபோட்டோகிராஃப்ஸ், மைக்ரோஃபிலிம்ஸ், பீரியாடிக்கல்ஸ், ஜேர்னல்ஸ், இந்த மாதிரி பல தரவுகள் இருக்குது. இது ஒவ்வொன்றத்தையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அது வந்து ஆரம்ப காலத்தில் மைக்ரோஃபிலிம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ டிஜிட்டல் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால நாங்கள் நேரடியாகவே வந்து இந்த ஆவணங்கள்லாம் டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஓவர் ஹெட் ஸ்கேனர். roja muthiah ஆராய்ச்சி நூலகத்தோட ஒரு முக்கியமான பணியார் கொள்கை என்னன்னா புத்தகத்தை பாதுகாக்கிறது. இந்த புத்தகத்தை பாதுகாக்கும் பணி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் டிஜிட்டைசேஷன், இந்த பணியில டிஜிட்டைசேஷன் பண்ற பணியில புத்தகத்துக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாம அதை வந்து எப்படி வந்து பாதுகாக்கிறதுங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இது ஓவர் ஹெட் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு வீக் கிரேடில் வச்சிருக்காங்க. அதனால நீங்கள் டிஜிட்டைஸ் பண்ணும்போது அந்த புக்கை முழுசாக திறந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஈவன் சம்டைம் வந்து புக்கு ஒரு 200 ஆண்டு பழமையான புக்கை நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாலே அந்த புக்கு டேமேஜ், அதோட ஸ்பைன் வந்து டேமேஜ் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதனால புக்கை முழுசாக திறக்காமலே அதை வந்து டிஜிட்டைஸ் பண்ணலாம். ஒவ்வொரு பக்கமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப பொறுமையாக அதை வந்து நம்ம டிஜிட்டைஸ் பண்ணோம். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற இமேஜஸ் ரொம்ப ஹை குவாலிட்டி இமேஜஸாக இருக்கும். இது வந்து உலகத்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரிட்டிஷ் நூலகமாக இருக்கட்டும், ஒரு லைப்ரரி ஆஃப் காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான நூலகங்கள், இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் என்ன முறையை பின்பற்றுறாங்களோ அந்த முறையை பின்பற்றி நாங்கள் வந்து டிஜிட்டைசேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம், டிஜிட்டைசேஷனில் வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இது வந்து புக்கை 5 அப்படிங்கிற ஒரு ஸ்கேனர். இது ஜெர்மனிலேருந்து இம்போர்ட் பண்ணப்பட்ட ஸ்கேனர். இதில் வந்து ஹை ரெசல்யூஷன் கலர் இமேஜஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதோட முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக் கிரேடல். நீங்கள் இப்போ பழைய மாடல் ஸ்கேனர் நான் அது காட்டுறேன். அதில் வந்து புக்கை ஃப்ளாட்டாக வச்சு தான் நீங்கள் ஷூட் பண்ண முடியும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா புக்கை வந்து ஃபுல்லாக முழுசாக விரிக்கவே தேவையில்லை. அதில் இந்த வீக் கிரேடில் வச்சு ஒரு 75% ஓப்பன் பண்ணாலே போதும், அது மேலேருந்து ஷூட் பண்ணும் இமேஜஸை. ஸோ அதனால புக்குக்கு உள்ள ஸ்பைன் வந்து டேமேஜ் ஆகாமல் ஷூட் ஆகும்.
இப்போ ஒரு இது என்னென்ன புக்கு பண்றாரா இல்ல?
இப்போ வந்து அவர் ஒரு பேசும் படம் அப்படின்னு ஒரு மேகசின், இது வந்து ஆரம்ப காலத்து 1940கள்லேருந்து இந்த மேகசின் வந்துட்டு இருக்குது.
ஓகே.
அதில் ஒரு இஷ்யூ வந்து அவர் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது ஒரு சினிமா தொடர்பான ஒரு மேகசின்.
நான் சொன்னல முன்னாடி, இது அதோட கொஞ்சம் பழைய மாடல். இது புக்கை 5, இது புக்கை 3.
ஓகே.
ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இதில் வந்து நியூஸ் பேப்பர்லாம் ஸ்கேன் பண்ணலாம்.
ம்
இது வந்து நாங்கள் மெயினாக வந்து புக்ஸ், பீரியாடிக்கல்ஸ் சின்ன சைஸ்க்காக ஸ்கேன் பண்ணுறது.
ம்
இது பெரிய சைஸ்னால புக்ஸ்லாம் இது நியூஸ் பேப்பர் வரைக்கும் இதில் ஸ்கேன் பண்ணலாம்.
ம்
ஸோ இது வந்து நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் ஆச்சு. இந்த இதுவும் வந்து ஜெர்மனியில் மேனுஃபேக்சர் பண்ணதான்.
ஓகே.
இது புக்கை 3 அப்படிங்கிற ஒரு ஸ்கேனர்.
இப்போ ஸ்கேன் ஆகிட்டு இருக்கிற இந்த புக் என்னதுங்கண்ணே?
இது வந்து அஃபிஷியல் பப்ளிகேஷன்ஸ், அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல வந்து இந்தியா ரூல் பண்ணும்போது ஒவ்வொரு வருஷமும் அஃபிஷியல் ரிப்போர்ட்ஸ்னு பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த வருஷத்துல என்ன நடந்துச்சு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்ன நடந்துச்சுன்னு அதுல ஒரு ரிப்போர்ட்டை அவர் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரிப்போர்ட் வந்து அந்த ஸ்கேனர்ல வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கும். ஸோ அதனால இதுல வந்து கம்ஃபர்டபுளாக ஸ்கேன் பண்ணலாம்.
ஓகே.
இப்போதைக்கு எங்கிட்ட வந்து ஒரு லோக்கல் சர்வர் இருக்கு, எங்கள் லைப்ரரியில ஒரு சர்வர் இருக்கு. அந்த லைப்ரரியில நாங்கள் அந்த சர்வரில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அது இல்லாமல் ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ் இப்போ ரீசெண்டாக நாங்கள் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கேன்.
எங்களோட கொள்கை வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3 இடத்துலயாச்சும் ஒரு 2-3 ஃபார்மெட்டில் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நுண்படத்தில் இருக்கும் ஒரு புக்கு, அதே புக்கு டிஜிட்டல் ஃபார்மெட்லேயும் இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த நுண்படத்தையும் நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபிசிக்கல் புக்கையும் டிஜிட்டைஸ் ப்ரிசர்வ் பண்ணுவோம். அந்த காப்பீஸ் வந்து வேறு வேறு இடத்துல, இந்தியாவில் ஒரு காப்பி இருக்கும், யூஎஸ்ல ஒரு காப்பி இருக்கும், லோக்கல் ஸ்டோரேஜில் இருக்கும், க்ளவுட் ஸ்டோரேஜில் இருக்கும்.
ம்
ஸோ ஏதாச்சும் ஒரு டிசாஸ்டர் வந்துச்சுன்னா எங்கேயாச்சும் இருக்கும்.
ஓகே. ஏதாவது ஒரு ஃபார்மேட்ல எங்கேயாவது ஒன்று.
ஃபார் எக்ஸாம்பிள் டிசாஸ்டர் ஏதோ வருது, வெள்ளத்தில் வருது, வெள்ளம் வருது, புக்கு போயிடுச்சு, ஹார்ட் டிஸ்க் கிராஷ் ஆயிடுச்சு, இங்கே உள்ள லோக்கல் சர்வர் இதானாலும் உங்களுக்கு சர்வரில் ஒன்று இருக்கும்.
ஓகே, க்ளவுட்ல ஒன்று, ஒரு இடத்துல எங்கேயாவது பேக்கப் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஸோ நாங்கள் வந்து முழுக்க பேக்கப் இருக்கணும்.
டன்.
இன்னொன்று வந்து முழுக்க முழுக்க ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு இது போய் சேரணுங்கிற ஒரு நோக்கத்தோட பண்ணுறோம். இது வந்து DSLR camera.
Okay.
இப்போ அந்த ரெண்டு ஸ்கேனர்ஸுமே ஹை ரெசல்யூஷன் இமேஜஸ் கொடுக்கும், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்.
ம் ம்
இது வந்து ஒரு காஸ்ட் எஃபெக்டிவ் மெத்தட். இதில் வந்து ஒரு DSLR camera, ஒரு நல்ல குவாலிட்டி DSLR camera use பண்ணுறோம்.
ம்
அதுக்கப்புறம் இது வந்து காப்பி ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த காப்பி ஸ்டாண்டில் வந்து வித் லைட்டிங்ஸோட வரும். இது ஒரு ரொபஸ்டான காப்பி ஸ்டாண்ட். இதுவும் நாங்கள், இது பேர் கெய்சர், இதுவும் நாங்கள் ஜெர்மன்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு புக்ஸ் ஆர் பீரியாடிக்கல்ஸ் ஒரு பைண்ட் பண்ண மெட்டீரியல் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கேனரில் ஸ்கேன் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஷீட் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஒரு பேப்பர் கிளிப்பிங்கோ, ஒரு கரஸ்பாண்டன்ஸ், ஒரு பழைய காலத்து ஒரு லெட்டரோ, ஒரு போஸ்ட் கார்டு, ஃபோட்டோகிராஃப்ஸ், இந்த மாதிரி சிங்கிள் ஷீட்டாக இருக்கிற மெட்டீரியல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற சர்ஃபேஸ்லேயே வச்சு ஷூட் பண்ணிக்கலாம். ஒரு 1940களில் ஒரு சினிமா கம்பெனி இருந்துச்சு, சவுத் இந்தியன் ஃபிலிம் கம்பெனி. அவங்க வந்து அவங்களோட மொத்த ஒரு 10 வருஷத்தோட கரஸ்பாண்டன்ஸ் மெட்டீரியல் எல்லாத்தையுமே இது மூலமாக தான் ஷூட் பண்ணோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 75,000 இமேஜை ஷூட் பண்ணோம் ஒரு ப்ராஜெக்டுக்காக.
பா.
ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புக்ஸ்லாம் வந்து அப்போ உள்ள டெக்னாலஜி வந்து மைக்ரோஃபிலிம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மைக்ரோ நுண்படங்களாக தான் ஒரு புக்கோ பீரியாடிக்கலோ எதாக இருந்தாலும் நாங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இப்போ இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய பாசிபிலிட்டி என்னென்னா, நீங்கள் ஒரு புக்கு படிக்கணும்னா இங்கே ஃபிசிக்கலாக வர தேவையில்லை, ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே டிஜிட்டல் இமேஜஸ் தேவை. ஸோ அப்படின்னா இந்த மாதிரி நுண்படங்களில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சதையும் டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்கேனர், இந்த மைக்ரோஃபிலிம் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நுண்பட சுருள் மைக்ரோஃபிலிம் ரீல்ஸ் வந்து இதில் லோட் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இதில் வந்து ஒவ்வொரு இமேஜ் மைக்ரோஃபிலிமில் ஒவ்வொரு இமேஜையும் இதை வந்து ஸ்கேன் பண்ணும். இந்த மைக்ரோஃபிலிமில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, மைக்ரோஃபிலிம் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த ரோல் வந்து ஒரு 500 வருஷத்துக்கு உங்களை பாதுகாப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மைக்ரோஃபிலிம்லேருந்து பல நெகட்டிவ்ஸ் எடுத்துக்கலாம், பல டூப்ளிகேட் பண்ணிக்கலாம் மைக்ரோஃபிலிம்ஸை. இப்போ வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி மூலம் மைக்ரோஃபிலிமை டிஜிட்டைஸும் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ இந்த எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் காப்பியும் கிடைக்கும்.
ம்.
இது மூலமாக ஒரு மைக்ரோஃபிலிம் காப்பியும் இருக்கும்.
ம்.
ஈவன் இந்த டிஜிட்டல் காப்பி எரேஸ் ஆயிடுச்சுனாலும் மைக்ரோஃபிலிம் இருக்கும், உங்களுக்கு பேக்கப்பில் இருக்கும்.
மைக்ரோஃபிலிம் காப்பி வந்து பேக்கப்ல இருக்கு.
இந்த நூல்கள்லாம் எங்களுக்கு வந்து நன்கொடையாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஆய்வாளர்கள், பப்ளிக்லேருந்து நிறைய பேர் அவங்களே வந்து வாலண்டியராக எங்களுக்கு வந்து நூல்கள் வந்து நன்கொடையாக கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி நன்கொடைகள் மூலமாக தான் எங்களோட நூல்கள் இந்த லைப்ரரியோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது ஒரு நுண்படம். என்ன பண்ணணும்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நூலை வந்து ஒவ்வொரு பக்கம் பக்கமாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. இது ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு கேமரா இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். அது பேர் மைக்ரோஃபிலிம் கேமரா. நீங்கள் பழைய காலத்துலலாம் வந்து ஒரு ரீல் போட்டு எடுக்கிற கேமரா பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ரீல் தான் இது.
ஆ, ஆமாம்
அது வந்து 36 ஃப்ரேம் தான், 36 ஃப்ரேம் தான் உங்களுக்கு ஷூட் பண்ண முடியும்.
ஆமாம், அந்த இது. ஆ.
இது வந்து ஒரு ரோலாக வரும். கிட்டத்தட்ட 800 பக்கம் வரைக்கும் இதில் வந்து ஷூட் பண்ண முடியும் இந்த ஒரு மைக்ரோஃபிலிம் ரீலில். இதுதான் மைக்ரோஃபிலிம் கேமரா.
ஓகே.
ஸோ இதில் இதான் மைக்ரோஃபிலிம் ஹெட்டு.
ஆ.
ஸோ இதில் வந்து 100 ஃபீட் ரோல் மைக்ரோஃபிலிம் ஒரு 100 ஃபீட் ரோலை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
இன்சர்ட் பண்ணிட்டு இது லைட்ஸ், இதில் வந்து புக்கை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி ஒரு ஸ்கேனரில் பேஜ் பை பேஜாக ஷூட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஷூட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஷூட்
இதெல்லாம் மைக்ரோ ஃபிலிம்லேயே இது ஒன்று ஒன்றா அதுவே ரோல் சுற்றிக்கும்.
அதுவே ரொட்டேட், நீங்கள் ஒவ்வொரு ஷூட் பண்ணும் போதும் ஒவ்வொரு ஃப்ரேம் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து என்னென்னா ஒவ்வொரு பேஜுக்கும் அந்த இப்போ சில புக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரௌன் கலரில் இருக்கும், சில புக் ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ புக்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லைட்டாக. அப்படின்னா தான் உங்களுக்கு மைக்ரோ ஃபிலிமில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஒரே குவாலிட்டியில் வரும். ஸோ இதுதான் மைக்ரோ ஃபிலிம் ப்ராசஸர்.
ம்.
இதுக்குள்ளார மைக்ரோ ஃபிலிம் ப்ராசஸ் பண்ணாலும் இதுவும் டார்க் ரூமில் தான் ப்ராசஸ் பண்ணோம்.
ம்.
மைக்ரோ ஃபிலிமை இதில் வந்து இன்சர்ட் பண்ணுவாங்க. இன்சர்ட் பண்ணிட்டு கெமிக்கல்ஸ், டிஸ்டில் வாட்டர்லாம் ஆட் பண்ணிட்டு, ஸோ ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இந்த மைக்ரோஃபிலிம் நார்மல் ஒயிட் லைட்டில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மைக்ரோஃபிலிம் தான் மைக்ரோஃபிலிம் ரீடர்.
ம்.
இந்த இடத்துல மைக்ரோஃபிலிம் லோட் பண்ணிடுவோம்.
ம்.
லோட் பண்ணிட்டோம்னா இங்கே வந்து லைட் இருக்குது.
ஓகே.
ஸோ லைட் வந்து பாஸ் ஆகி உங்களை மைக்ரோஃபிலிமோட இமேஜ் வந்து இதில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகும்.
ம்.
ஸோ இதை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நீங்கள் வந்து மைக்ரோஃபிலிம் வந்து ரீட், ஒவ்வொரு மைக்ரோஃபிலிமில் ஷூட் ஆயிருக்க ஒவ்வொரு பேஜும் படிச்சுக்கலாம்.
ஒரு ஒரு இது பேஜும் அந்த மாதிரி. ம்.
இது நாங்கள் ஸ்டாஃபாக நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக எல்லாமே ஷூட் ஆயிருக்கா அப்படிங்கிறதுக்காக.
ம்.
இதே இது வந்து ஸ்காலர்ஸ் இங்கே எங்கள் நூலகத்தில் படிக்கிற ஸ்காலர்ஸும் முன்னாடி இப்போ மைக்ரோஃபிலிம் ஸ்கேனர் இருக்குது. முன்னாடி ஒரு மைக்ரோஃபிலிம் ஸ்கேனர்லாம் வரதுக்கு முன்னாடி ஒரு மைக்ரோஃபிலிமில் வந்து உள்ள புக்கை படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து புக் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வேற ஒரு நூலகத்துலையோ வேற ஒரு ப்ரைவேட் கலெக்ஷன்லையோ ஒரு புக்கை வாங்கி மைக்ரோஃபிலிம் பண்ணிட்டு அந்த புக்கை திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த புக்கை ஒருத்தங்க படிக்க விரும்புகிறாங்கன்னா அது மைக்ரோஃபிலிமில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்புறம் அந்த மைக்ரோஃபிலிமை லோட் பண்ணி அவங்க வந்து படிக்க சொல்லுவோம்.
ஓகே. இதில் படிக்கலாம்.
இதில் படிப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேஜ் பை பேஜாக வந்து படிப்பாங்க. ஸோ நிறைய உலகத்தில் நிறையா நூலகத்தில் நிறைய இடத்துல பழைய புத்தகங்கள், பழைய நியூஸ் பேப்பர்ஸ், புக்ஸ்லாம் அப்படி தான் படிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி வந்ததுனால நம்மளுக்கு அது தேவையில்லாமல் ஆயிடுச்சு. இப்போ மைக்ரோஃபிலிம் டிஜிட்டைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கம்ப்யூட்டர்லேயே படிச்சிடலாம். இப்போ இந்த மைக்ரோஃபிலிமை எப்படி பாதுகாக்கிறோம், அதுக்கு ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம். அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறீங்க?
இது வந்து சொன்ன மாதிரி மைக்ரோஃபிலிம் ஸ்டோரேஜ் ரூம்.
ம்.
மைக்ரோஃபிலிம்ங்கிறது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு மெட்டீரியல். அது பாலியஸ்டரில் செஞ்சுருப்பாங்க.
ஓகே. ம்.
அது வந்து சரியான ஒரு டெம்பரேச்சர் அண்ட் சரியான ஹியூமிடிட்டி இருக்கிற ஒரு அட்மாஸ்பியரில் தான் இருக்கணும்.
ம்.
மோரோவர் இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு வரோம், வரும்போது ஏர் கண்டிஷன் ஆன் பண்ணுறோம், போகும்போது ஏர் கண்டிஷன் ஆஃப் பண்ணிட்டு போகிறோம்.
ம்.
ஸோ ஒரு கொஞ்ச நேரம் ஏர் கண்டிஷனோட இருக்குது, கொஞ்ச நேரம் ஏர் கண்டிஷன் இல்லாமல் இருந்துச்சு அப்படிலாம் அந்த ஒரு ஃப்ளக்சுவேட்டடாக இருந்துச்சுன்னா மைக்ரோஃபிலிம் காலப்போக்கில் டேமேஜ் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து 18 degree Celsius, 35% relative humidity, அந்த கண்டிஷனில் ஒரு மைக்ரோஃபிலிம் ப்ரிசர்வ் பண்ணாதான் அதோட ஆயுள் வந்து 500 வருஷம் இருக்கும். இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 2 ஏர் கண்டிஷனர்ஸ் வச்சிருக்கோம், 2 டீஹியூமிடிஃபயர்ஸ் வச்சிருக்கோம். ஸோ ஒன்று மாற்றி ஒன்று நாங்கள் ஒரு 12 ஹவர்ஸ்க்கு ஒரு ஏர் கண்டிஷனும் 12 ஹவர்ஸ்க்கு ஒரு டீஹியூமிடிஃபயர் ரன் ஆகும். திருப்பியும் நாங்கள் ஸ்விட்ச் ஓவர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி மாற்றி மாற்றி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு டெம்பரேச்சர், கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், கான்ஸ்டன்ட் ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். நூலகத்தில் உள்ள முக்கியமான தரவுகள் அனைத்துமே இந்த மைக்ரோஃபிலிம்ஸ்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம்.
ம்.
ஏன்னா மொத்த அறிவு களஞ்சியம் எல்லாமே வந்து அடுத்த 500 அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து இங்கே தான் இருக்குது.
இதில் தான்.
இதுதான் எங்களோட கன்சர்வேஷன் லேப்.
ம்.
இவர் மிஸ்டர் சத்யா.
ஐயோ, வணக்கம்.
ஸோ இவர் எங்கள் நூலகத்தில் 18 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வந்து ஒரு சித்த மருத்துவம் தொடர்பான ஒரு நூல். இது வந்து ரொம்ப இந்த இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது. புக் வந்து பைண்டிங் பிஞ்சு போயிடுச்சு. ஸோ ஒரு தொட்டாலே உடையிற ஒரு நிலமையில இருக்குது. ஏன்னா ஒரு பேப்பருக்கு வந்து ஒரு லிமிட்டட் லைஃப் டைம் தான். அது வந்து நான் காலப்போக்கில் இது இப்படி ஆகுறதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் என்னன்னா சில மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி இப்படி ஆகுறதை நம்ம நிறுத்தி வைக்க முடியும். ஸோ இப்போ இப்படி ஆயிடுச்சு, ஸோ இதை சில டெக்னிக்ஸ் மூலமாக நம்ம வந்து இனிமேல் இப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து பாதுகாக்க நம்மளால முடியும். அதுதான் கன்சர்வேஷன் டெக்னிக்ஸ்னு சொல்கிறோம். அதுக்கு மெயினாக என்ன பண்ணுவோம்னா, இந்த புக்கு இங்கே கன்சர்வேஷன் ஸ்டுடியோ கொண்டு வருவோம். இங்கே வந்து க்ளீன் பண்ணிடுவோம். ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு மாதிரி தன்மையில் இருக்கும். ஸோ சில புக்குக்கு வந்து இந்த மாதிரி ப்ரஷஸ் யூஸ் பண்ணுவோம். சில இதுக்கு வந்து ஒரு டஸ்ட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ காட்டன் யூஸ் பண்ணுவோம், கிளாத் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த மாதிரி இந்த புக்கை வந்து க்ளீன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெயினாக இப்படி ஆகிறதுக்கு ரீசன் வந்து என்னன்னா, இதில் உள்ள அமிலத்தன்மை. நீங்கள் வந்து புக்கை ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்க, படிக்கிறீங்க, நம்ம கையிலேருந்து வேர்வை படியும். ஸோ இதனால அந்த புக்ஸ் வந்து புக்ஸில் ஆசிட் வந்து ஒரு ஆசிட் ரியாக்ஷன் நடக்கும், ஆக்சிடைஸ் ஆகும், ஒரு ரியாக்ஷன் நடக்கும். இதனால தான் இந்த புக் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலர் ஆகுது, பொடியுது, உடஞ்செல்லாம் போகும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னா, ஒரு இந்த மாதிரி ட்ரேல வந்து ஒரு சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அந்த சொல்யூஷனில் வந்து இந்த பேஜஸ் வந்து கம்ப்ளீட்டாக இந்த புக்கை டிஸ்பேண்ட் பண்ணி பேஜ் பை பேஜாக அந்த சொல்யூஷனில் வந்து முக்கி வைப்போம்.
ஓகே. ம். ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஒரு பேஜ் வந்து அந்த சொல்யூஷனில் இருக்கும்.
ம்.
அதை எடுத்து திருப்பி டிஸ்டில் வாட்டரில் திருப்பி முக்கி வச்சு அதை எடுத்து காய வச்சிருவோம்.
ம். ஓகே.
காய வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஜாப்பனீஸ் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து, இது கீழேயும் மேலேயும் பார்த்தா நல்லா தெரியும்.
ஓகே. ம். ம்.
புக்குக்கு மேலேயும் கீழேயும் இந்த சைடும் இந்த பக்கமும் ஜாப்பனீஸ் டிஷ்யூ மூலமாக பேஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இப்போ உங்களால் இது படிக்க முடியுது பாருங்களேன்.
ம்.
அதே நேரம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ம்.
ஸோ அதுதான் இந்த ஜாப்பனீஸ் டிஷ்யூவோட தன்மை.
ரொம்ப காஸ்ட்லிங்களாண்ணா இது?
இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான இது. நாங்கள் இது ஜப்பான்லேருந்து டேரெக்டாக இம்போர்ட் பண்ணுறோம். இது ஒரு டிஷ்யூ பேப்பர். இது ஒரு ரோலாக இருக்கும். அதை நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு புக்குக்கு ஏற்ற மாதிரி சைஸு கட் பண்ணி வைப்போம்.
ம்.
இது இங்கே இருக்கிற டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும்.
ம்.
100% டிரான்ஸ்பரண்ட் கிடையாது, கொஞ்சம் இதாகும், பட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதே நேரம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ அதுதான் இந்த பேப்பரோட இது. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் இதானதுக்கப்புறம் இதை காய வச்சிருவோம். காய வச்சு இதில் உள்ள தண்ணியெலாம் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் இது மேலே வெயிட் வச்சு இதை வந்து ஃப்ளாட் பண்ணிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ ஃபோல்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புக்கை வந்து உங்களால் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணவும் முடியும்.
ம்.
அதே நேரம் உங்களால் ஈஸியாக படிக்கவும் முடியும்.
ம்.
பேஜஸ் ஈஸியாக டேர்ன் பண்ண முடியும்.
ம்.
நல்லா ஹேண்டில் பண்ணிக்கலாம். இது பண்ணதுக்கப்புறம் பைண்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா லினன் மெட்டீரியல்னால பைண்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த 1910ஆம் வருஷம் வெளியான அபிதான சிந்தாமணி நூல். இது வந்து புக் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. புக்கில் டஸ்ட்லாம் படாமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 1928இல் ஞானவெட்டியான் அப்படிங்கிற ஒரு நூல். ஸோ நிறைய சித்த மருத்துவம், நிறையா முதல் எடிஷன் ஆஃப் சங்கம் லிட்ரேச்சர், இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து இது மூலமாக ப்ரிசர்வ் பண்ணியிருக்கோம். 2015ஆம் ஆண்டு டாடா ட்ரஸ்ட்டில் ஒரு இதான நவஜ்பாய் ரட்டன் டாடா ட்ரஸ்ட் அவங்க வந்து எங்களுக்கு ஒரு கிராண்ட் தந்தாங்க. அந்த கிராண்ட் மூலமாக தான் இந்த கன்சர்வேஷன் ஸ்டூடியோவை நாங்கள் செட் பண்ணோம். ஸோ அவங்க கன்சர்வேஷன் ஸ்டூடியோ செட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 1,00,000 பக்கங்கள் ஆன புத்தகங்கள், இதழ்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவங்க வந்து ஃபண்ட் பண்ணாங்க.
roja muthiah ஆராய்ச்சி நூலகம் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கு. தமிழ் அறிவு வளாகத்தை ஒன்று கட்டி எழுப்புவதற்கான ஒரு முன்னெடுப்பு. இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்புவதற்கு 40 கோடி நமக்கு தேவை இருக்குது. நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கான அனைவருக்குமான ஒரு இடமாக தான் இது உருவாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு கைகோர்த்து இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்பணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் அவங்களால் இயன்ற வரை சிறிதோ பெரிதோ இதில் கான்ட்ரிபியூட் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய தொகையை வைத்து தான் அந்த கட்டிடத்தை நாங்கள் கட்ட எழுப்ப இருக்கிறோம். அந்த வகையில் இந்த முன்னெடுப்பிற்கு எங்களுடன் உறுதுணையாக நின்று தமிழர்கள் அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.